ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கெடுவான் கேடு நினைப்பான். அடுத்தவங்களுக்கு நம்மளுக்கு என்ன நினைக்கிறோமோ அதுவே தான் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன கதை மூலியமாக பார்க்கலாம் வாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும். இந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கெடுவான் கேடு நினைப்பான் என்பதற்கு உதாரணமானது இந்த கதை. ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் அண்ணன் தம்பி இருவர் வாழ்ந்து வந்தனர். வெளியூர் சென்று திரும்பி வந்த தம்பி தன் பங்கை கொடுக்குமாறு அண்ணனிடம் கேட்டான். அண்ணனோ பங்கு எதுவும் இல்லை, அம்மா அப்பா பரம்பரை சொத்து இருக்குமே அண்ணா என்று கேட்டதற்கு, அப்படி எந்த சொத்தும் இல்லை, எல்லாம் விற்று விட்டார்கள், இப்பொழுது எதுவுமே இல்லை பரம்பரை சொத்து என்று சொல்லிக் கொள்வதற்கு அப்படி என்று அண்ணன் கூறினான். தம்பி, அண்ணா பொய் சொல்லாதீர்கள், அம்மா அப்பா நம்முடைய பரம்பரை சொத்து உள்ளது, அண்ணன் உனக்கு பிரித்து கொடுப்பார் என்று என்னிடம் கூறினார்கள். என்னுடைய பங்கை எனக்கு கொடுங்கள் அண்ணா, அதை வைத்து நான் பிழைத்து கொள்கிறேன் என்று தம்பி கேட்டான். அண்ணன் எதுவுமே இல்லை என்று கொடுக்க மறுத்தான். அண்ணா நான் பஞ்சாயத்துக்கு செல்வேன் என்று கூறியும் அண்ணன் காதில் வாங்கவே இல்லை. நீ எங்கு சென்றாலும் எந்த சொத்துமே இல்லை என்று கூறினான். பஞ்சாயத்து கூட்டப்பட்டது. அங்கு கல்பாறை ஒன்று உள்ளது. அந்த கல்பாறையில் சத்தியம் செய்தால், பொய் சத்தியம் செய்தால் அங்குள்ள நாகம் தீண்டப்படுவார்கள். உண்மையாக அந்த சத்தியம் இருந்தால் எதுவும் நடக்காது. அந்த கல்பாறையில் நாளைக்கு கூட்டம் கூட வேண்டும் என்று ஊர் பெருந்தலைவர்கள் அறிவிப்பை அறிவித்தனர். அண்ணன் தம்பி இருவரும் பாறைக்கு சென்றார்கள். அங்கு சென்ற அண்ணனை முதலில் சத்தியம் செய்ய சொன்னார்கள். அண்ணன் கையில் வைத்திருந்த தடித்த கம்பையை தம்பியிடம் கொடுத்துவிட்டு, எங்கள் பரம்பரை சொத்து எதுவுமே என்னிடத்தில் இல்லை, நான் வெறும் ஆளாகத்தான் இருக்கிறேன், என்னிடத்தில் எந்த ஒரு சொத்துமே இல்லை என்று சத்தியம் செய்தார். அங்கிருந்து எந்த ஒரு மாற்றமும் நிகழவில்லை. ஊர் மக்கள் அண்ணன் சொல்வது உண்மை என முடிவெடுத்தனர். சத்தியம் செய்து இறங்கிய பின் தம்பியிடம் கொடுத்திருந்த குச்சியை வாங்கினார். குச்சியை வாங்கியவுடனே சட்டப்பாறையில் இருந்து வெளியே வந்த நாகம் அண்ணனை சீண்டியது. சீண்டியவுடன் கையில் இருந்த குச்சி கீழே விழுந்தது. விழுந்த குச்சி உடைந்து அதிலிருந்து தங்க பொற்காசுகள் வெளிப்பட்டன. பரம்பரை சொத்தை தங்க நாணயங்களாக மாற்றி ஒளித்து வைத்து தம்பியிடம் கொடுத்து விட்டு சென்று சத்தியம் செய்துள்ளார். பிறருக்கு கெடுதல் செய்ய நினைத்தால் தனக்கே கெடுதல் நடக்கும். கெடுப்பான் கேடு விளைவிப்பான் என்பதற்கேற்ப தம்பியை ஏமாற்ற நினைத்த அண்ணன் நாகத்தால் சீண்டப்பட்டான். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை பெற லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.